வணக்கம். என் பெயர் சரவணன். சென்னை துறைமுகத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் இன்று ஆற்றிய கூட்டத்தில் நூல் வெளியீட்டு விழா. நமது சென்னை துறைமுக சங்கத்தின் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் நடராஜன் அவர்கள் எழுதிய நூல் வெளியீட்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த நூல் வெளியீட்டு விழாவில் முக்கியமாக என்ன கூறப்படுகிறது என்றால், வாசிப்பு, புத்தக வாசிப்பு. ஒரு மனிதனை வாழ்க்கையில் உயர்த்துவது கண்டிப்பாக புத்தகங்கள் தான். புத்தகங்கள் இல்லாமல் மனிதன் வாழ்வில் உயர முடியாது. அவன் அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆசிரியர் புத்தகபித்தன் ஐயா நடராஜன் அவர்கள் தன்னுடைய முத்தான 3 புத்தகங்களை கூறியிருக்கின்றார் என்பதை இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் புத்தகத்திலே ஒன்று சொல்லியிருக்கிறார், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி என்று இருக்கின்றார். கல் என்றால் என்ன, மண் என்றால் என்ன? கல் தோன்றி மண் தோன்றா, கல் என்றால் மலை, மலை தோன்றி மண் தோன்றா காலத்தே தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி என்கிறார்கள். இது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. கல் என்றால் மலை, மலையில் விவசாயம் தோன்றி மண்ணிலே விவசாயம் தோன்றா காலத்திலேயே தமிழன் மலை மீது வாழ்ந்தவன் மூத்த குடி, தொல்குடி, முதல் குடி தமிழன் என்பதை தெல்ல தெளிவாக தன்னுடைய புத்தகத்திலே மிக அருமையாக விளக்கியிருக்கிறார் என்று கூறிக்கொண்டு, இவர் இது போன்ற பல புத்தகங்களை எழுத வேண்டும், அதை நாங்கள் வாசிக்க வேண்டும், அதில் நாங்கள் பயனடைய வேண்டும் என்று கூறி நீங்களும் பயனடைய வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.